Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு suguna diwakar அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விவாதமாக மாறி இருக்கிறது, Vijay வந்து கூட்டணி அதிமுகவோடு இல்லை அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தின் பெயரில் bussy anand அவர்களுடைய பேர்லேயே ஒரு அறிக்கையையும் வெளியிடுகிறார். அவர் ட்வீட்டாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு
அது எப்படி ஏங்க bussy anand நிர்பந்தத்தின் பேர்னு சொல்றீங்க?
இல்லை வெளியிலிருந்து ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் bussy anand பெயரில் ஒரு அறிக்கைன்னு சொல்றாரு.
ம். ஓகே ஓகே.
ஏன்னா அது தினமலரில் வந்த செய்தியை மறுக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு வருது, அதுல இருந்து வெளியிடுறாரு.
ஆமாம்.
அது வெளியிட்ட அடுத்த செகண்டே வந்து தம்பி Vijay நெடுதூரம் பயணிக்கணும் அப்படின்னு ஒரு அதிருப்தியை அதிமுக தரப்புல இருந்து பேசுறாங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம்ல போய் வேறு பல இடங்கள்ல அதிமுக காரர்கள் பேசும்போது கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் 100 கோடி கேட்குறாங்க, 20 சீட்டு கேட்குறாங்க, 50 சீட்டு கேட்குறாங்கன்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் Vijay ஒட்டி சொல்றாங்களான்னு நம்ம சொல்ல வரல. ஆனா அப்படியான ஒரு செய்தி நடக்குது. அந்த செய்திக்கு பிறகு இப்படி ஒரு செய்தி நடக்குது. கூட்டணி குறித்தான விஜயினுடைய கால்குலேஷனும் அதிமுகவோட கால்குலேஷனும் ஒத்து போலன்னு எடுத்துக்கிறதா, இல்லை அது நடக்கவே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, இப்போ அதிமுக தமிழக வெற்றி கழகம் ரெண்டும் கூட்டணி அமைய வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிற பலரை நம்ம பார்க்கப்ப நிறைய பேர் பார்ப்பனர்களாகவும் இந்துத்துவ ஆதரவாளர்களாகவும் இருப்பதை நான் நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள்ல இருந்தே நிறைய பார்க்குறேன். நிறைய பேர் அதனுடைய ஒரு நீட்சியாக தான் நான் தினமலரையுமே பார்க்கிறேன். அது என்னன்னா, இது நடக்கும் நடக்காதுங்கிறத தாண்டி தங்களுடைய விருப்பத்தை ஒரு செய்தியாக மாற்றுவதற்கு இல்லையா, அது ஒரு இதழியல் அறமே கிடையாது.
ஆஹா,
நானும் வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே வந்து ஒரு பத்திரிகையாளராக இருந்திருக்கேன். அப்படிங்கிறப்ப நம்முடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடிய அல்லது நம்முடைய நிலைப்பாடுகளை முன்வைக்கக்கூடிய கட்டுரைகள் எழுதுவது என்பது வேறு. ஆனால் நியூஸ் ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிறது வேறு. ஆனால் தினமலர் என்றைக்குமே வந்து அது நியூஸ் எழுதுறதில்ல, வியூஸ் மட்டும்தான் அது எழுதி கொண்டு இருக்கிறது.
நமது நிருபர்னு போட்டாலே அது ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
ஆமாம், செய்தியே வந்து அது வந்து முழுக்க முழுக்க ஒன்று வதந்தியா அல்லது தான் விருப்பப்படுவதை செய்தியாக மாற்றுவது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக தினமலர் செய்கிறது. அது எந்த வரையறையின் அடிப்படையில் தினமலர் வந்து ஒரு இதழியலாக, தினமலர் செய்வது ஒரு இதழியலாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இத்தனை தொகுதி 80 தொகுதி வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது வேட்பாளர்கள் பட்டியல் மட்டும்தான் வெளியிடலாம், மற்ற எல்லாமே வந்து தினமலர் வந்து வெளியிட்டது. அப்படிங்கிறப்ப தான் உடனடியாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அதை மறுக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கண்டிப்பாக முதல் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் Vijay வந்து தனித்து தான் போட்டியிடுவார், தனித்து தான் போட்டியிட வேண்டும் என்று தான் நான் ஒரு அரசியல் பார்வையாளனாக சொல்வேன். ஏன்னா இதுக்கு முன்னால் இருக்கிற விஜயகாந்தா இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், எல்லாமே தனியாக தான் போட்டியிட்டு இருக்காங்க. இப்போ Vijay வந்து முதல் முதலாக வந்து அவர் வந்து ஒரு அரசியலுக்கு வருகிற பொழுது அவருக்கு தன்னுடைய சொந்த பலம் என்ன அப்படின்னு தெரியணும்னா அவர் வந்து தனியாகத்தான் போட்டியிட வேண்டும். இரண்டாவது என்ன அப்படின்னா வந்து இப்போ அதிமுகவோடு அவர் வந்து போட்டியிடுகிறார் அப்படின்னா இதில் ரெண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று, ஐடியாலஜிக்கலாகவே பார்த்தோம்னு சொன்னால் அவர் வந்து தன்னுடைய கொள்கை எதிரியாக பிஜேபியை சொல்லிவிட்டார். பிஜேபி நேரடியாக சொல்லாவிட்டாலும் பிளவுவாத சக்தின்னு சொல்லிட்டார். அரசியல் எதிரின்னு சொல்லி திமுகவை சொல்லிவிட்டு கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஒரு கேள்வி எழுகிறது. நீங்கள் திமுகவை மட்டும்தான் அதை சொல்ல முடியுமா? அப்போ அதிமுக சட்டப்படி வந்து குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சிங்கிறது அதிமுக தான். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டு வந்து சிறைக்கு போனாங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இப்போ கரப்ஷன் கபடதாரிகளை நான் எதிர்க்கிறேன், அவர்கள் தான் என்னுடைய அரசியல் எதிர்க்குன்னு சொல்லிட்டு எப்படி அவரோட அதிமுக கூட்டணிக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டாவது வந்து நீங்கள் நடைமுறை ரீதியாகவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து vijay வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கிறார் அப்படிங்கிறப்ப விஜயோட ரசிகர்கள் அன்னை வராறு வழிவிடு அப்படிங்கிறத அவங்களுடைய கொள்கை. அதாவது இவர் சொல்லக்கூடிய இந்த கொள்கை முழக்கத்தெல்லாம் தாண்டி முதல்ல வந்து ரசிகர்களுடைய கொள்கை முழக்கங்கிறது அன்னை வராறு வழிவிடு. அப்போ அந்த அண்ணனாக vijay இருக்கிறார் அப்படிங்கிறப்ப விஜயோடைய கேரியரை, சினிமா கேரியர் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடக்க காலகட்டத்தில் வந்து அவர் வந்து வளர்ந்து வருகிற பொழுது விஜயகாந்த் வந்து அவருடைய படம் செந்தூரபாண்டி படம்
எடப்பாடி வந்து செந்தூர பாண்டியா இருந்துட்டு போறாரு, அப்படித்தானே vijay
இல்லை, அது சொல்ல வரேன் நான் வந்து செந்தூரபாண்டி படத்தில் வந்து விஜயகாந்த் நடிக்கிறாரு, செகண்ட் ஹீரோவாக vijay இருக்கார். vijay வளர்ந்து வர்றப்ப பார்த்தோம்னு சொன்னால் வந்து vijay ஃபர்ஸ்ட் ஹீரோவாக இருக்கார், சூர்யா வந்து நேர்கிறல்ல செகண்ட் ஹீரோவாக இருக்கார். அதே மாதிரி விஜயகாந்த் ஒரு படம் வந்து இவருக்கு சூர்யாவுக்கு நடித்து கொடுக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து 3 செகண்ட் ஹீரோ இருக்காங்க. அவருடைய இப்போ கடைசியாக இந்த கோட் படத்தை பார்த்தீங்கன்னா பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் எல்லாமே vijay தான் வந்து ஹீரோவாக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் வந்து இப்போ எடப்பாடி பழனி, நீங்கள் சொல்கிற மாதிரி edappadi palanisamy வந்து விஜயகாந்த் செந்தூரபாண்டி விஜயகாந்த்னா அது வந்து ஒரு கட்சி வந்து தொடர்ச்சியாக வெற்றிகளை சந்தித்துக் கொண்டிருந்தால் பரவாயில்ல, 10 தோல்வி பழனிசாமிங்கிற அளவுக்கு தொடர் தோல்விகளை சந்தித்து வந்திருக்கிறது. நீங்கள் இப்போ யோகி பாபுன்னு கூட கம்பேர் பண்ண, யோகி பாபு கூட ஒரு வெற்றிகரமான ஒரு ஹீரோவாக இருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கிறது அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு அதல பாதாளத்தில் இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் வந்து edappadi palanisamy தான் ஹீரோ, vijay செகண்ட் ஹீரோனா அதை முதல்ல அவங்களுடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் வந்து பவர் ஸ்டார் தான் ஹீரோ, vijay செகண்ட் ஹீரோ அப்படின்னு ஒரு படம் நடிச்சார்னா அதை வந்து விஜயுடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற சூழலில் தான் இன்றைக்கி அதிமுக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து அவர் வந்து கூட்டணி சேர்ந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அதிமுகவுக்கு பாதிப்பு இருக்கிறதோ இல்லையா, தமிழக வெற்றி கழகத்துக்கு முதல் தேர்தலே கடுமையான பாதிப்பு இருக்கும்.
இல்லை, அது எப்படி இருக்கும்? இப்போ ஏற்கனவே 60 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிச்சு வச்சிருக்கு அதிமுக. ஜெயலலிதா இல்லாமல் பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளோடையே பிஜேபியவும் கூட வச்சுக்கிட்டு 66 தொகுதிகளுக்கிட்ட எடப்பாடி கையில் வச்சிருக்கிறாருன்னா இந்த எலெக்ஷனில் ஆன்டி இன்கம்பன்சி dmk க்கு எதிராக இருக்கு. அப்படி இருக்கும்போது அதையும் ஓட்டா எடுத்துட்டு வர்றதுக்கு உதயசூரியனை விட்டா ரெட்டலை தான். அப்போ அதை கேப்பபிளாக கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு லீடர் தான் அவர். ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் அதோட வருது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் vijay மாதிரியான ஒரு புது ஃபோர்ஸ் வரும்போதே வின்னிங் ப்ராபபிலிட்டி நம்மளுக்கு இருக்கு தம்பி, நான் முதல்வர் தம்பி, நீ துணை முதல்வர், உங்களுடைய ரசிகர்கள்கிட்ட நீங்க துணை முதல்வராக எடுத்த எடுப்புல முதல் தேர்தலையே கொண்டு வந்து ஒரு பொசிஷனை உட்கார வச்சா உதயநிதிக்கு எதிராக ஒரு ஃபேஸாக அவங்கள நிப்பாட்டும் போது உங்களுக்கு ஒரு மைலேஜ் இருக்கும் அப்படின்ற உரையாடலே நடக்கக்கூடாதா? அப்படி அது நடந்தா தான் என்ன பிரச்சனை? அந்த ரசிகர்களுக்கு ஏத்துக்கிறதுல அப்படி என்ன தயக்கம் வந்துட போகுது?
இதில் 2 விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஒன்று, நீங்கள் வந்து இப்போ இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து 60 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிற சூழலுங்கிறது வேற.
அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் வெளியில போகிறார் வந்து டிடிவி தினகரன். முக்குலத்தோர் வாக்குகள் அப்படிங்கிறது கடுமையான பாதிப்புகளை அமமுக தனியாக இருக்காங்க.
அப்பயே அமமுக தனியா தானே இருக்கிறாங்க. அதனால தானே கிட்டத்தட்ட அவங்களுக்கு 40 சீட்டுகளுக்கு மேல வெறும் 5000 ஓட்டுகள்ல தானே அவங்க தோல்வியை சந்திச்சாங்க.
இல்லை, அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாகவே வந்து அவங்க வந்து அதை தாண்டியும் சரிவுகள் தொடர்ச்சியாக வந்திருக்காங்க. இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க, மதுரை எடுத்துங்க. மதுரைங்கிறது ஒரு காலகட்டத்தில் அதிமுக மிகப்பெரிய கோட்டை, திராவிட கட்சியுடைய கோட்டை அது. ஆனால் வந்து மதுரையில் அவங்க மூன்றாவது இடத்துக்கு வருகிறார்கள். ரெண்டாவது இடத்துல பிஜேபி ராமசீனிவாசன் வருகிறார். சென்னையில் பாருங்க, சென்னையில் மூன்றாவது இடத்துக்கு வருகிறார்கள். தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன், அடுத்து ஜெயக்குமாருடைய மகன் வருகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். வந்து பல இடங்களில் அவங்களுக்கு டெபாசிட் போகுது, பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு வராங்க. கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துல இருக்குது, இவங்க நான்காவது இடத்துக்கு வந்து சில சுற்றுகள் அவங்க இருந்தாங்கிறத பார்க்குறோம். இதை கூட ஒரு வீழ்ச்சிங்கிறது அதிமுகவுக்கு இருந்ததே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அதை எப்படி வந்து edappadi palanisamy வந்து அதிமுக வந்து வெற்றிகரமாக காப்பாற்றிருக்காருன்னு சொல்ல முடியும்?
இல்ல, அதாவது திமுக பவர்ல இருக்கு. பவர்ல இருந்துகிட்டு அதிமுகவை செயல்பட விடாம செய்யறதன் மூலமா வரக்கூடிய சிக்கல்கள் இது. அதனால இந்த வேலையை பாக்குறாங்க. மித்தபடி அதிமுகங்கிறது எஃகு கோட்டை, அது பவர்ஃபுல்லா இருக்குன்னா அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க. ஏதாவது ஒரு கட்சி நிர்வாகி பிரதானமா கலைஞ்சு போய் மொத்தமா பிஜேபியில சேர்ந்தாங்கன்னு ஏதாவது இருக்கா? வேறு மாற்று கட்சியில போனாங்கன்னு ஏதாவது இருக்கா? மாறா பாஜகல இருந்து வர்றாங்க, நாம் தமிழர்ல இருந்து வர்றாங்க, மித்த கட்சிகள்ல இருந்து தான் நம்மள்ட்ட வர்றாங்க. நம்மள்ட்ட இருந்து யாரும்
எங்க அவங்கெல்லாம் எங்கேருந்து வர்றாங்கன்னு தெரியலையே வந்து. எனக்கு அப்படிலாம் யாருமே இப்படி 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 தொகை தொகையாக வந்து அதிமுக சேர்ந்தது மாதிரிலாம் தெரியல.
இப்ப இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார்லாம் பிஜேபியில இருந்து வந்தவர் தான். நாம் தமிழர்ல இருந்து வந்த கல்யாண சுந்தரமும் தான் வந்திருக்கிறார்.
இல்லை, இப்போ விபி துரைசாமி திமுக விட்டு பிஜேபி போயிட்டாங்கனால திமுக பலவீனமாயிருச்சு நம்ம சொல்ல முடியும். வந்து அங்கே இருக்கக்கூடிய அதிருப்திகள், அங்கே வந்து அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் பிடிக்க முடியாமல் சில பேர் வந்து அதிமுக வருகிறார்கள், திமுக வருகிறாங்கிறத வைத்து மட்டுமே நம்ம வந்து அதிமுக பலமாக இருக்கிறது அப்படின்னு நம்பலாம். கண்டிப்பாக வந்து அதிமுக வந்து பல பேர் பாஜக போலங்கிறத ஒரு பாசிட்டிவ் சைனை பார்க்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அதிமுக என்பது எம்ஜிஆர் காலகட்டமாக இருக்கட்டும், ஜெயலலிதா காலகட்டமாக இருக்கட்டும், ஒரு வலிமை வாய்ந்த ஒரு தலைமை என்பதற்கு பழக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படியான ஒரு வலிமை வாய்ந்த தலைமைங்கிறது இல்லை. இன்னைக்கு வந்து edappadi palanisamy ஒரு வலிமை வாய்ந்த ஒரு தலைமையாக இல்லை. இன்னைக்கு நீங்க வந்து எஸ்பி வேலுமணியோ தங்கமணியோ எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான அதிகாரத்தில் அதிமுகவில் இருக்கிறார்கள். அதனாலதான் அங்க வந்து வெளியில யாருமே போகல. வந்து edappadi palanisamy வந்து இருக்கிறாரு, நமக்கு வந்து எதிர்காலம் இல்லைன்னு நினைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பாஜகவுக்கும் மற்றவங்களுக்கும் போயிருப்பாங்க. edappadi palanisamy எப்படி வந்து சசிகலாவையும் தினகரனையோ கவிழ்த்து அல்ல ஓ பன்னீர்செல்வத்தையும் கவிழ்த்து விட்டு இன்னைக்கு ஒரு இடத்துக்கு இருக்கிறாரோ அது மாதிரியான நிலைமை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் நடக்குங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், எஸ்பி வேலுமணி தங்கமணிக்கும் தெரியும். அப்படி இருக்கிற காரணத்தினால அவர் தங்களுடைய கட்டுக்குள் இருக்கிறாருங்கிற காரணத்தினால தான் அவங்க வெளியில போக வேண்டிய ஒரு சூழல் நீ இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலையே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பிரபலங்களுமே களத்தில் இருந்தார்கள்.
ஆமா,
அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், எல்முருகன் எல்லாமே. ஆனால் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிரபலங்கள் யாருமே இறங்க தயாராக இல்லை. புதுமுகங்கள், மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள், மாற்றுக் கட்சி வந்து சில மாதங்கள் ஆனவர்களுக்கெல்லாம் வந்து edappadi palanisamy சீட்டு தர்றாரு அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து இவங்க மேலே இருக்கக்கூடிய இந்த தலைமைகள் இருக்கிறாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இரண்டாம் கட்டம்னு கூட சொல்ல முடியாது, எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான தலைவர்கள் அவர்கள் வந்து அதை வந்து தேர்தலில் வந்து தங்களுடைய எதிர்காலத்தை பணையம் வைக்க தயாராக இல்லை.
எடப்பாடி பழனிசாமிக்கு அது
அவங்கெல்லாம் சிட்டிங் எம்எல்ஏ சார், அது என்ன ராஜினாமா பண்ணிட்டா வர முடியும்?
இல்லை, எம்எல்ஏக்களாக மட்டும் இல்லை வந்து அவங்கள நான் சொல்றேன், எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் சொல்றேன், அவங்களுடைய ஆதரவாளர்கள் அவங்க கூட நிற்பதற்கு தயாராக இல்லை.
அவங்களுக்கு அப்படி இல்லை. அங்கெல்லாம் வந்து வேலுமணியுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு இளைஞரை தானே நிறுத்தினாங்க. அப்படியெல்லாம் எல்லா இடங்கள்லையும் நிறுத்த தானே செஞ்சாங்க.
அதான் புதுமுகங்களாக நிப்பாட்டினாங்க. இப்போ அதிமுக வந்து பிஜேபி கூட தனியாக நிற்கிறப்ப வந்து புதுமுகங்களை வந்து நிப்பாட்டினாங்கிறப்ப ஒரு ரிஸ்க் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவங்க நம்ப தயாராக இல்லை. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமியும் அவங்களை வந்து கடுமையாக வலியுறுத்தக்கூடிய சூழலில் அவ்வளவு வலிமையாகவும் அவர் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
ஓ,
அப்போ வந்து வேற வழியில் வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து நம்ம இந்த தேர்தலை நம்ம கிராஸ் பண்ணால் போதுங்கிற சூழலில் தான் வந்து எடப்பாடி பழனிசாமியும் இன்றைக்கு அதிமுகவும் இருந்தது அப்படிங்கிறத நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க சும்மா ஒரு கணக்கு சொன்னாங்க, 2% வாக்குகள் அதிகரிச்சுன்னு சொன்னாலுமே கூட பல இடங்களில் டெபாசிட் போச்சு, பல இடங்களில் 3வது இடத்திற்கெல்லாம் வந்தார்கள், 4வது இடத்திற்கெல்லாம் வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு சூழலையுமே நம்ம பார்க்கிறோம். அப்போ கண்டிப்பாக அதிமுக வலிமையாக இல்லை என்பதை நம்ம உண்மையிலே இவ்வளவு நேரம் நம்ம பேசுறதுங்கிறது ரொம்ப அதுவே ரொம்ப அபத்தமான விஷயம். அதிமுக வலிமையா இல்லைங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
அதிமுகவுக்கே தெரியும், நீ எதுக்கு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
தெரியும். இதுக்கு நீங்க கால்குலேஷன் பெர்சன்டேஜ் இதெல்லாம் வச்சிடலாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது அதிமுக காரர்களுக்கே தெரியும்.
அந்த வலிமை இல்லைங்கிறத உணர்ந்ததுனாலதான் எடப்பாடி வந்து vijay வருகைக்காக காத்திருக்கிறார். அதனாலதான் பிரம்மாண்டமான கூட்டணி அமையும்னு சொல்றார்.
இல்ல, edappadi palanisamy vijay வருகைக்காக மட்டும் காத்திருக்கவில்லை. அப்புறம் யார் வந்தாலுமே அவர் வந்து எதிர்கொள்ள தயார், அவர் வந்து வரவேற்க தயாராக இருக்கிறார்.
அப்படி ஒண்ணும் இல்லையே, பிஜேபி அவர் வரவேற்கலையே.
இல்ல, பிஜேபி வரவேற்கலை தவிர கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு வரணும் வரணும்னு சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க பாமகவாக இருக்கட்டும் அல்லது விஜயாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பிஜேபி ஏன் வரலன்னா அவருக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள ஈகோ மட்டும்தான். நாளைக்கே அண்ணாமலை வந்து இங்கே வந்து தமிழ்நாடு பொறுப்புல வந்து மாத்தினாங்கன்னா கண்டிப்பாக அவர் பிஜேபியோட, ஏன்னா பிஜேபியோட போக மாட்டேன்னு சொல்ற அளவுக்கான கொள்கை வீரர் எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச.
எதுக்காக பிஜேபி விட்டு வந்தேன்றதே அவர் இன்னும் சொல்லல.
ஆமா, அப்படி அதனால வந்து அது மட்டும்தான் அவருக்கு பிரச்சனையே தவிர பிஜேபியோட கூட்டணியில் சேர்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான பெரிய பிரச்சனைகள்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து பலவீனமாக இருக்கிறது, அதிமுகவுக்கு வலிமையான கூட்டணி இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால யார் வந்தாலுமே அவர் வந்து ஏற்றுக்கொள்ள தயார், திமுகவை தவிர யார் வந்தாலுமே வந்து ஏற்றுக்கொள்ள தயார் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது. இன்னொன்று, விஜயினுடைய இலக்கு அப்படிங்கிறதே வந்து அதிமுகவுடைய வாக்குகள் தான், திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது. திமுக எதிர்ப்பு வாக்குகள்ங்கிறதா இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் வெளியேறக்கூடிய எல்லா கட்சிகளுடைய இலக்காகவும் இருக்கிறது. அதுல விஜயனுடைய இலக்கு அப்படிங்கிறது முக்கியமாக இரண்டுன்னு நான் பார்க்கிறேன். ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள். நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்குகள்ங்கிறது அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டாம்ங்கிற ஒரு வாக்குகள், அது கணிசமான அளவுக்கு விஜய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் தொடர்ச்சியாக seeman வந்து தினந்தோறும் கடுமையாக வந்து இவரை வந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார், விஜயை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இரண்டாவது பார்த்தோம் சொன்னால் அதிமுகவுடைய அடிப்படையான விஷயங்கிறதா ரெண்டு தான். ஒன்று வந்து கொள்கை ஐடியாலஜிங்கெல்லாம் பெருசாக கிடையாது, திமுக எதிர்ப்பு, கருணாநிதி வெறுப்பு அப்படிங்கிறத வந்து அதிமுக. இன்னொன்று வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கவர்ச்சிகரமான ஆளுமை அவங்களுக்கு வந்து தலைமையில் இருக்கணும். ஒன்று எம்ஜிஆர், அடுத்து ஜெயலலிதா. அப்படியான கவர்ச்சிகரமான தலைமைங்கிறது இன்னைக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதுக்கான ஆளே இல்லை. அப்படிங்கிறப்ப விஜய்க்கு வந்து அவர்கள் வாக்களிப்பதற்கு தயங்கவே மாட்டார்கள். வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அடுத்து vijay வந்து மிகப்பெரிய, ஆமாம்.
எனக்கு தேவை ஒரு செலிபிரிட்டி.
அப்படிங்கிறப்ப வந்து விஜயினுடைய வாக்குகள் இலக்குங்கிறதே அதிமுக வாக்குகளும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் தான். அதனாலதான் அவர் வந்து திமுக விமர்சிக்கிற மாதிரி அதிமுக விமர்சிக்கவில்லை. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகங்கிறப்ப edappadi palanisamy இல்லாமல் அது வந்து தவெகவுக்கு வரட்டும்ங்கிறத vijay விரும்புகிறார். அப்படி இருக்கிறப்ப அவர் அதிமுகவோட ஏன் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
இல்ல, அப்படி சொல்றதை விட சேர்த்து திமுகவில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் வாக்குகளும் திமுகவில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்களுடைய வாக்குகளும் கூட தான் விஜயுடைய பாக்கெட்டு. ஏன்னா அவரும் பிறப்பால ஒரு மைனாரிட்டியா இருக்கிறாரு, அவரும் பெரியார் பேசுறாரு, அவரும் மொழி உரிமை இதெல்லாம் பேசுறாரு, மொழிப்போர் தியாகிகள்லாம் பேசுறாரு, திமுகவினுடைய பைலாவை அப்படியே ரீட் பண்றாரு. இதெல்லாம் இருக்கும்போது திமுகவும் தான் அவருடைய டார்கெட்டு அப்படின்றது தானே பொருளாகாதா?
ஏன்னா ஒன்று வந்து இப்போ vijay வந்து ஒரு மைனாரிட்டி அப்படிங்கிறதுக்காக முழுக்க மைனாரிட்டிகள் வந்து வாக்களிப்பார்களா அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியாது.
பாதியாச்சும் வரும்ல, சில வாக்குகளாச்சும் வரும்ல.
சில வாக்குகள் வரலாம். உண்மையிலே நீங்க சொல்ற மாதிரி வந்து இல்லை, அதுவுமே கூட கிறிஸ்துவ வாக்குகள் வரலாம் தவிர இஸ்லாமிய வாக்குகள் வருமா?
அது முழுக்க திமுகவுக்கு போனது தானே.
நீங்க vijay இப்பதான் முத முதல்ல வருகிறார், அரசியலுக்கு வருகிறார். அவர் வந்து கொள்கைங்கிற பேர்ல திமுக என்னென்ன கொள்கை இருக்கோ அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து ஒன்றை சொல்லுகிறார். இவர் சொல்லுவது என்பது வேற. ஆனால் கிட்டத்தட்ட வந்து 75 ஆண்டு காலம் திமுக இருந்திருக்கிறது. இப்போ திமுக 75 ஆண்டு காலம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறப்ப சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவோ அல்லது கொள்கை அடிப்படைகளையோ பல விஷயங்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். சில விஷயங்களை செய்யலைங்கிற விமர்சனங்களை கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் வந்து பல விஷயங்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையை பார்ப்பாங்களா? vijay வந்து வெறுமனே வாயில சொல்லியிருக்கிறாரு அவ்வளோதானே தவிர இது வரைக்கும் எதுவுமே அவர் செய்யலை அப்படிங்கிறது ரெண்டு ஒன்று கிடையாது இல்லையா? இப்போ edappadi palanisamy பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில வந்து விட்டார். பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில வர என்ன சொல்றாருன்னா சிறுபான்மையர் வாக்குகள் உங்களுக்கு கிடைக்கல பிஜேபியோட இருந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வர்றார். ஆனால் வந்து அவர் வந்து மதவாதத்துக்கு எதிராக ஒன்றுமே பேசலை. நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டம் இங்கே தமிழ்நாட்டில் முடிஞ்சதுக்கு பிறகு மோடி வந்து இந்தியா முழுக்க வந்து சிறுபான்மைக்கு எதிராக பேசுகிறார். edappadi palanisamy வந்து ஒரு வார்த்தை கண்டன வார்த்தை கூட வரல. அப்போ பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாருங்கிறதுக்காகவே வந்து சிறுபான்மையினர் அதிமுக வாக்களிக்க தயாராக இல்லை. நீங்க மதவாதத்துக்கு எதிராக என்ன செய்கிறீர்கள் அல்லது சிறுபான்மையினருக்கு ஆதரவாக என்ன செய்கிறீர்கள் அப்படிங்கிற பார்த்து தான் வந்து அதிமுக வாக்களிப்பார்கள். அது அதிமுக ஒண்ணுமே பண்ணலங்கிறனால தான் அதிமுக வாக்களிக்கல. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக அதை பெருசாக ஒண்ணுமே பண்ணல. அப்படிங்கிறப்ப
இல்ல, ஆனா அவங்க எஸ்டிபிஐ மாதிரியான அமைப்புகளை கூட சேர்த்துக்கிறாங்கல்ல, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் மைலேஜ்.
அது சேர்த்துக்கிறார்களே தவிர அவர்கள் இந்துத்துவத்துக்கு எதிராக, மதவாதத்துக்கு எதிராக, பிஜேபி எதிராக ஒண்ணுமே செய்யாதப்ப சிறுபான்மை ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்ங்கிற கேள்வி சிறுபான்மை இல்லையா?
அமைப்புகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வேணா வந்து நிப்பாங்களே தவிர தொண்டர்கள்லாம் வரமாட்டாங்க.
எஸ்டிபிஐ கூட அவங்க ஓட்டு போடுவாங்க, அதிமுக ஓட்டு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் vijay வந்து ஒரு மைனாரிட்டியாக அவர் இருக்கலாம். அவர் மைனாரிட்டிங்கிற காரணத்துக்காக பிஜேபியினர் கடுமையாக வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அதுக்காக சில வாக்குகள் கூட போகலாம். ஆனால் அதே நேரத்தில் ஸ்ட்ராங்காக யார் நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொன்று பார்த்தோம்னா வந்து நீங்கள் வந்து பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமையான கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுக கூட்டணி தான். திமுக மட்டும் இல்லை, திமுகவுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணியுடைய ஒரு பார்ட்டாக அவர்கள் இருக்கிறார்கள்.
அது சட்டமன்ற தேர்தலுக்கெல்லாம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு பிஜேபி எதிர்ப்பு எதுக்கு பேசணும்? லோக்கல்ல இருக்க அதிமுக திமுக சண்டையை பார்த்துக்கலாம்.
இல்லை, நீங்கள் சொன்ன கால்குலேஷன் சொல்ற சிறுபான்மையினர் வாக்குகள் போகணுங்கிறப்ப சிறுபான்மையினர் வந்து தங்களுக்கு வந்து ஒரு நம்பகமான கூட்டாளியாக யாரை பார்ப்பார்கள் அப்படிங்கிற கேள்விதான்.
சேஃப் பக்கெட்டு.
நீங்கள் வந்து அதை தாண்டி இருக்கக்கூடிய வாக்குகள்ங்கிறத வேற ஒரு ஏரியா நம்ம பார்க்கலாம். சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படின்னு பார்க்குறப்ப vijay இன்னைக்கு பேசியிருக்கிறார், அவ்வளோதான். vijay வந்து பேசியிருக்கிறாரே தவிர அவர் வந்து இப்போ vijay பேசினாலுமே கூட அவர் கட்சி ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே பிஜேபியினுடைய மத்திய அரசாக இருந்து பிஜேபி பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியாக அவர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியுமே தொடர்ச்சியாக இருக்கு.
எல்ஐசி பக்கத்துக்கே அவர் மொழி போர் தியாகிலாம் பேசினாரு.
அவர் வரல அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது இல்லையா? அதனால வந்து இன்னைக்கு எல்லா கட்சி, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்க, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய போஸ்டரில் கூட தான் பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் எல்லாரும் தான் இருக்காங்க. இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே அம்பேத்கர், பெரியார் எல்லா போடாத கட்சிகளும் இல்லை. அதனால மட்டுமே வந்து போயிடுவாங்கன்னு. இன்னும் திமுகவில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் எப்படி வந்து vijay பெரியார் அம்பேத்கர் கட்ட உடைச்சாருங்கிறதுக்காக எதற்காக vijayக்கு வாக்களிக்க வேண்டும்ங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? வந்து திமுக ஒன்றை செய்திருக்கிறது, அது செய்து செய்யலைங்கிற விமர்சனங்கள் வைப்பதுங்கிறது வேற. செய்திருக்கிற திமுக வாக்களிப்பதா, இன்னைக்கு தான் நேற்று தான் வந்திருக்கக்கூடிய vijay வெறுமனே கட் அவுட் வச்சாருங்கிறதுக்காக வந்து அம்பேத்கரிஸ்டுகளோ பெரியாரிஸ்டுகளோ vijay ஆதரித்து விடுவார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குதானே?
அரசியல் என்பது எதிர்காலத்தில் செய்வாங்கன்ற நம்பிக்கையில் தானே, வந்தா இதை செய்வாங்க, வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டது தானே. அப்படி ஒரு பாராமீட்டர் கூடவா vijayக்கு கிடைக்காது?
இல்லை, வரட்டும், செய்யட்டும், போராடட்டும், குரல் எழுப்பட்டும், அதுக்கப்புறம் பரிசீலித்து வாக்குகள் அவர் கிடைக்குதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணிக்கோ.
அந்த சிம்டம்ஸ் எதுவும் தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது vijay வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் வந்து முன்னிலைப்படுத்துகிறார் அப்படிங்கிறப்போ ஒரு மதவாத சூழல் இருக்கக்கூடிய சூழலை இப்படி ஒரு இரண்டு தலைவர்களை முன்னிலைப்படுத்துகிறாங்கிறது ஒரு ஆரோக்கியமான போக்கு, வரவேற்கலாம். அரசியல் மையப்படுத்தப்படாத அல்லது அரசியல்லாம் என்னன்னு தெரியாத இளைஞர்களிடம் அம்பேத்கரையும் பெரியார் கொண்டு போய் சேர்த்தார் அப்படின்னா அதை வந்து வரவேற்கலாம், அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் அதை வெறுமனே அரசியல் ஆதாயத்துக்கு மட்டுமே அவர் பண்ணினார்னு சொன்னால் அது வந்து அவர்களை அவமானப்படுத்தும், கருத்திலே அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அது போகும்.
இல்லை, அரசியல் ஆதாயம்ங்கிறது அந்த கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு அரசியல் ஆதாயம் தானே அது.
அதுதான் சொன்னேன், வெறுமனே கட் அவுட் வைப்பதை மட்டுமே கொள்கை இம்ப்ளிமெண்டேஷன் நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்தடுத்த கட்டத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு கிராமத்தில் வந்து இடைநிலை சாதியினருக்கும் தலித்துகளுக்கும் இடையில வந்து மோதல் வருகிறது, ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்குதுன்னா நீங்கள் அங்கே போய் யார் பக்கம் நிற்க போகிறீர்கள், எப்படியெல்லாம் செயல்பட போகிறீர்கள், அல்லது அவர்களுக்காக என்ன செய்யப்படுவீர்கள்?
இல்லை, இப்போ நிலத்தை எடுக்கக்கூடிய நேரத்தில் தவெக நிர்வாகிகள் போய் நிற்கிறாங்க, அதெல்லாம் ஆதரவு தானே. மதுரையில் போய் நிற்கிறாங்க, மேல்மா விவசாயிகளுக்காக கூட நிற்கிறேன்னு கொடியோட போகிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய மைலேஜை கொடுக்கும் தானே நம்புவாங்க.
அதுதான் இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து திமுக ஒரு ஆளுங்கட்சியாக இருக்குங்கிறப்ப அதுக்கு எதிராக செயல்படணும். அதுவும் வந்து கட்சி ஆரம்பித்து மார்ச் மாதம் கட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து வந்து அதுக்கு ஒரு கொடியை அறிவித்து அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து மாநாடு நடத்தி அதுக்கப்புறம் இப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ முதல் முறையாக ஏதோ ஒரு அரசியல் நிகழ்வுகள் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ட்ரெய்லர்லாம் அதுக்கும் vijay நேரடியாக வரல.
Vijay வரலாம், vijayனுடைய நிர்வாகிகள் போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். வந்து அப்படி இருக்கக்கூடிய சூழலை அடுத்தடுத்த கட்டம் என்ன அரசியல் நகர்வு அப்படிங்கிறத நீங்க vijay தான் முதல் முதலாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரா, இவ்வளவு கட்சிகள் இவ்வளவு பாரம்பரியமாக இவ்வளவு தூரம் செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து பரிசீலித்து பார்த்து தானே ஒரு முடிவுக்கு வர முடியும். முதல் முதலாக இப்போதான் வந்திருக்கிறாங்க. குழந்தை இப்போதான் தவள ஆரம்பிச்சிருக்குன்னா எடுத்த உடனே கொண்டு போய் நீங்கள் வந்து அவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க முடியாது தானே.
அப்போ கூட்டணி அப்படிங்கிறது இல்லாமல் இந்த தேர்தல் பயணத்தில் இறங்குவார் vijay அப்படிங்கிறது தான் நீங்கள் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலை வச்சு
நான் ஒரு அரசியல் பார்வையாளராக அப்படித்தான் அவர் வந்து இறங்குவார், அப்படித்தான் இறங்குவதுங்கிறதா vijayனுடைய அரசியலுக்குமே ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அவருடைய கட்சி முதன் முதலாக வருகிறது அப்படிங்கிறப்ப வந்து அவருடைய ரசிகர்களுமே அதைத்தான் எதிர்பார்ப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க ரசிகர்கள் எதிர்பார்க்கிறத விட திமுகவை வீழ்த்துவது தான் நம்மளுடைய நோக்கம்னு ஐடியாலஜியா ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மைலேஜை கொடுக்குமா?
யாருக்கு? தமிழக வெற்றி கழகத்துக்கா?
தமிழக வெற்றி கழகத்துக்கோ அதிமுகவுக்கோ திமுகவை வீழ்த்திடுறது அப்படிங்கிற அந்த அஜெண்டாவுக்கு, அந்த அரசியல் கொள்கைக்கு அது சரியா இருக்குமா?
இல்லை, இப்போ திமுக வீழ்த்த வேண்டும்ங்கிற ஒரு விருப்பத்தின் பேரில் தான் எல்லாருமே தொடர்ச்சியாக பேசக்கணும். அதனால தான் தொடக்கத்திலே சொன்னேன் வந்து இந்த அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிறத தொடர்ச்சியாக யாரெல்லாம் வலியுறுத்துகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து திமுக எதிர்ப்பு. திமுக எதிர்ப்புனா திமுக வந்து இன்னைக்கு அரசியல் ஆளுங்கட்சியாக இருக்குது, அது தவறுகள் பண்ணிருக்கு விமர்சிக்கிறோங்கிறதுக்காக அல்ல. அது வந்து தங்களுடைய சாதி வர்க்க நலன் சார்ந்த விஷயங்களுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இதை எதிர்க்கிறார்கள். அவங்க வந்து கூடுதலாக பிஜேபி கூட இந்த கூட்டணியில் வரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுமே நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன். இப்போ அதிமுகவுக்கோ அல்லது அப்படி பேசக்கூடிய பார்ப்பனர்களுக்கோ இந்துத்துவவாதிகளுக்கோ திமுகவுடைய ஆட்சியை ஒழிப்பது அப்படிங்கிறது அவங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அந்த இடத்துல அதிமுக வரட்டும் அல்லது பிஜேபி வரட்டும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கங்கிறதுனால அதை பேசிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அவங்க அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க உடனடியாக வந்து கண்டிப்பாக வந்து முதல் இடத்துல முதல் தேர்தலில் ஆட்சியை பிடிச்சி சிஎம் ஆக முடியாதுங்கிறது Vijay கண்டிப்பாகவே தெரியும். அவங்க சொல்லலாம், விருப்பப்படலாம், ஆனால் அது நடக்காதுங்கிறது தெரியும். இது உடனடியாக அவங்க திமுக வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அந்த இடத்துல அதிமுகவோ பிஜேபியோ வந்து உட்கார வைக்க வேண்டும்ங்கிற இவருடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கு எதுக்கு தமிழக வெற்றி கழகம் படியாக வேண்டும்? அவங்க நிதானமாக ஒரு அரசியல் பண்ணட்டுமே, வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து வரட்டும். நாளைக்கு உண்மையிலேயே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து தன்னை நிரூபித்தது, அரசியல் ரீதியாக செயல்பட்டதுன்னா அதை மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க, அவங்க ஆட்சிக்கு வர போகிறாங்க. வந்து முதல் தேர்தலே ஏன் வந்து அப்படியான ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்த முடியாதுங்கிறது நடைமுறை யதார்த்தம் தானே.
ஓகே, அப்ப இந்த திண்டுக்கல் சீனிவாசன் பேசியது எதை ஒட்டி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்?
திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திண்டுக்கல்காரர்கள் எப்போதுமே வெள்ளந்தியானவர்கள். இப்போ மட்டும் இல்லை, வந்து அவர் ஏற்கனவே வந்து ஜெயலலிதா வந்து இட்லி சாப்பிட்டார் சட்னி சாப்பிட்டாங்கிறப்ப அவர் இட்லியும் சாப்பிடவில்லை சட்னியும் சாப்பிடவில்லைன்னு ரொம்ப யதார்த்தமாக பேசியவர். செல்லூர் ராஜுவாக இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுங்க, அதிமுகவுடைய மனநிலையை வந்து தயவு செய்து நம்ம புரிந்து கொள்ளணும். ஜெயலலிதா இருந்த காலகட்டம் வரைக்கும் யாருமே எதையுமே பேச முடியாத அளவிற்கு அவ்வளவு தூரம் வந்து உளவியல் ரீதியாக அழுத்தப்பட்டவர்கள்.
இறுக்கமா இருந்தாங்க
இன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசுவாசம், ஒரு விடுதலை மனநிலை கிடைத்திருக்கிறது. ஜெயக்குமார் தினந்தோறும் 11 மணிக்கு பிரஸ் மீட் கொடுப்பதாக இருக்கட்டும், செல்லூர் ராஜும் திண்டுக்கல் சீனிவாசன் இவ்வளவு தூரம் மனம் திறந்து பேசுவதாக இருக்கட்டும், அவர்களை பேச விடுங்க, அந்த குழந்தைகளை தயவு செய்து பேச விடுங்க. அவங்க வந்து பல உண்மைகளை வந்து உலகத்துக்கு சொல்ல வேண்டிய நேரம் அவ்வளோ வெளிப்படையாக அவர் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அந்த மனநிலையில தான் அவர் பேசுகிறாரே தவிர உண்மையிலே வந்து ஒரு சூதுவாதவ தெரியாம தான் அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறேன். அதை வந்து எடுத்துட்டு டீகோட் பண்ணுற அளவுக்கு அதில் பெரிய அளவு இல்லை.
சக திண்டுக்கல்காரரா நீங்க சொல்ற
இல்லை, அது மட்டும் இல்லை, நீங்கள் அதிமுக இப்போதான் வந்து கிட்டத்தட்ட வந்து கட்சியை ஆரம்பித்ததுல இருந்து வந்து ஒரு பேச்சு சுதந்திரங்கிறது இப்போதான் முதலாக கிடைச்சிருக்குது.
பேச்சு சுதந்திரம் இப்பதான் உங்களுக்கு.
எங்க அப்போ ஒரு குழந்தைக்கு வந்து பேச்சே வராத குழந்தை பேச ஆரம்பிச்சானா என்ன வேண்டுமானாலும் பேசும் இல்லையா? நீங்கள் சரஸ்வதி சபதம் படத்தில் வந்து சிவாஜிக்கு முத பேசுறப்ப என்னென்னலாம் பேசுவாரு, அதுல பாதி கூட திண்டுக்கல் சீனிவாசன் பேசக்கூடாதா என்ன?
அப்பா
பேசட்டுமே.
அப்ப அது உண்மையா இருக்காதா சார்? இல்ல யாரை குறிப்பிடுறதுக்கான சூழல் இருக்குன்னு கெஸ் பண்றது?
நமக்கு தெரிஞ்ச அதிமுக கூட்டணி இப்போ இருக்க இருப்பவர்கள் தேமுதிக தான் இருக்கிறார்கள். தேமுதிக வந்து ஒரே நேரத்தில் வந்து 2 சிம் போட்டு 2 ஃபோனில் பேசுனாங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரியும். கடந்த காலத்தில் Duraimurugan, ஆமாம், துரைமுருகனே அதை எக்ஸ்போஸ் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம்.
அவங்க G5 sim மாதிரி, 5 G5 phone மாதிரி.
இப்போ அவங்க கூட்டணியில் இப்போ இவங்க தான் இருக்காங்கிறப்ப அது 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 வேற யாரை அவர் குறிப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த காலத்தில் அவங்க கூட்டணியில் இருந்தாங்க. அதே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஆப்பிள் சின்னத்தில் வாக்கு கேட்டவர் தான் திண்டுக்கல் சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று உண்மையுமே நமக்கு தெரியும். அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க கூட்டணியில் வந்து இவங்க 2 பேரைத்தான் சொல்வதை தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஓகே, ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.